அன்பார்ந்த Temple TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த Temple டிவியின் வாயிலாக தற்சமயம் கண்டு கொண்டிருப்பது இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்குடைய செப்டம்பர் மாதத்தின் தனுசு ராசிக்குண்டான ராசி பலன்களை பற்றி தற்சமயம் கண்டு காண இருக்கின்றோம். பொதுவாக மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்திலே பிறந்த தாங்கள் குருவினுடைய சாராம்சத்திலே பிறந்து பலருக்கு நன்மைகளை செய்யக்கூடிய எண்ணங்களை கொண்ட தங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களினுடைய அமைப்புகள் என்னென்ன நன்மைகளை செய்யப் போகிறது என்பதை காண இருக்கின்றோம். அதிலே பார்த்தோமேயானால் ராசியிலே சனி சஞ்சரிப்பதனாலே ஜென்மச்சனி என்று சொல்கிறோம். அதனாலே எதிலும் கொஞ்சம் நிதானம் தேவை, பேச்சிலே எச்சரிக்கை தேவை, செயலிலே எச்சரிக்கை தேவை. தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் பணிஞ்சு தான் போகணும். நமக்கு கீழே இருக்கிறவன்லாம் நம்மளை மிரட்டினா கூட நம்ம அடிபணிஞ்சு தான் போகணும். ஏன்னா சனி ஜென்மத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வம்பு பண்ணி விடணும்னு துடிப்பார். அதனால் வம்புக்கு போகாமல் நம்ம இருக்கணும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது சஞ்சரிப்பதனாலே திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் ஏற்படும். திருமணமாகாத சகோதரி இருந்தால் அவர்களுக்கும் திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெறக்கூடிய ஒரு நேரம். இரண்டிலே கேது சஞ்சரிப்பதனாலே ஆலய வழிபாடுகள், ஆன்மீக பயணங்கள், இறை வழிபாடுகள், யாகங்கள், ஹோமங்கள், தானங்கள் இவையெல்லாம் செய்யலாம். மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் இடத்திலே புதன் ராகு சஞ்சரிப்பதனாலே கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு வம்பு வழக்குகள் வரும், மனஸ்தாபம் ஏற்படும், அவையெல்லாம் விலகும். ஒன்பதாம் இடத்திலே சூரியன் சஞ்சரிப்பதனாலே சூரியனுடைய வீட்டிலே அரசாங்கத்தின் உத்தியோகத்தின் மூலமாக பல நன்மைகளை பெறலாம். அரசியலிலே இருப்பவர்களுக்கு மிகுந்த ஒரு நன்மை, எதிர்பாராத ஒரு வெற்றி, புதிய பதவிகள், கட்சிக்குள்ளேயே புதிய பதவிகள் அல்லது அரசாங்கத்தில் புதிய பதவிகள் இவை எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பத்தாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிப்பதனாலே செல்வம், செல்வாக்கு, தனதானியங்கள் பதினாறு செல்வங்களும் உண்டாகும். கல்வி, அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, வலிவு, துணிவு, சந்தானம், வெற்றி இவை எல்லாமே பதினாறு செல்வங்கள். இவை எல்லாமே இந்த பத்தாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறதுனாலே வாரி வழங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் விளங்குகின்றது. பதினோராம் இடத்திலே லாபஸ்தானத்திலே குரு சஞ்சரிப்பதனாலே அதுவும் யோகம். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். பொதுவாக தனுசு ராசி நேயர்களுக்கு நூறுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளாகப்பட்டது இந்த மாதம் நடைபெற இருக்கின்றது. கல்வி பயிலக்கூடிய மாணாக்கர்களுக்கு எண்பத்தைந்து சதவிகிதமும், பெண்கள் மற்றும் கலைத்துறையினர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதமும், உத்தியோகம், தொழில், வியாபாரம் இவர்களுக்கெல்லாம் நூற்றுக்கு நூறு சதவீதமே சொல்லலாம். அவ்வளோ நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமாகவும், கலைத்துறையினர் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு நூறுக்கு எண்பத்தைந்து சதவீத நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்குகின்றது. இந்த மாதம் தாங்கள் முக்கியமான பணியா பணிகளை தவிர்க்க வேண்டிய அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்த்தோமேயானால் ஆறு ஒம்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு வியாழக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி எட்டு முதல் எட்டு ஒம்பது இரண்டாயிரத்து பதினெட்டு சனிக்கிழமை காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை சஞ்சரிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டும். தாங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தோமேயானால் அண்ணாமலையார் என்று சொல்லக்கூடிய எல்லா கோயில்லையுமே இருக்கும். அதாவது லிங்கோத்பவர் அப்படின்னு சுவாமிக்கு நேராக பின்னாடி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய தெய்வம் தான் அடிமுடிமானா அண்ணாமலையார்னு சொல்லுவாங்க. அவரை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். மற்றும் சொல்லக்கூடிய அந்த பரிகார மந்திரம் அப்படின்னு பார்த்தோமேயானால் ஓம் ருத்ராய நமஹா, ஓம் ருத்ராய நமஹா இந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டு வந்தால் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மிகுந்த நன்மை உண்டாகும் என்பதில் ஐயமில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி தங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் எங்களுடைய Temple TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.